இனி celebration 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 தான். என்னன்னு கேட்குறீங்களா? சுவாமி தாங்க இந்த போஸ்ட் போட்டிருக்காரு. ஸ்டார்ட் மியூசிக்கில் விஜய் காவேரி எடுத்த ஃபோட்டோவை அவர் போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. பார்க்கும்போது அவ்வளோ செம ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. பயங்கரமாக வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தேன் நானேவும். அவ்வளோ அழகாக ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் சூப்பர் பிக்சருங்க, சூப்பர் போஸ்ட் வந்து நம்ம சுவாமி வந்து அழகாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அழகாக செம்மங்க, அது எப்படி சொல்கிறேன்னே தெரில, சூப்பராக இருக்குது இந்த போஸ்ட்டு. விஜய் காவேரி வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அப்படியே எபிசோடு பார்க்குறதுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கேன் நான். அவ்வளோ செம ஹாப்பியாக இருக்கேன். ஆனால் செம்மங்க போஸ்ட் விட்டுருக்காரு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இனிமேல் celebration தான். இனி ஒரு வாரத்துக்கு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? விஜய் காவேரி இந்த போஸ்ட் அது சுவாமி போஸ்ட் பண்ணியிருக்காருன்னு எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. பயங்கர சந்தோஷமாக நான் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் வந்து நம்ம சுவாமி பயங்கரங்க, செம, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த போஸ்ட். ஒரு ரெண்டு மூணு போஸ்ட் வந்து விட்டுருக்காரு, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு படம் வேறு ரிலீஸ் ஆகுது, அதே மாதிரி மலேசியா போகிறாங்க, எல்லாமே வந்து இன்னி பாருங்களேன், ஒன்று ஒரு வாரத்துக்கு விஜய் காவேரி தான் trending இருப்பாங்க, சோசியல் மீடியாவில் பரபரப்பாக இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, சரிங்களா? செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. லட்சுமி பிரியா சரி, சுவாமி சரி, அவ்வளோ அழகாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பேசலாம், சரிங்களா? இவங்களுக்கு ரசிகராக இருக்கிறது நமக்கு பெருமை தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்காங்க, அவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு போஸ்ட் போட்டிருக்காரு சுவாமி. வந்து இது ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக அப் அப்படியே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பார்த்து.